ஹாய் வணக்கங்க. எல்லாரும் ஆடி நோம்பி நல்லா கொண்டாடி இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம வீட்டில் இந்த வருஷம் ஆடி நோம்பிக்கு எந்த ஸ்பெஷலும் இல்லைங்க. ஆனால் அதை விடவே ரொம்ப ஸ்பெஷலாக தேன் எடுத்தாச்சுங்க. முறுக்கு சுடுவோம், லட்டு சுடுவோம். இந்த வருஷம் ஒன்றுமே செய்யலை, என்னன்னு தெரில. சரி பார்ப்போம், இந்த சண்டேவாவது டைம் இருந்தால் செஞ்சு கொடுக்கலான் இருக்கேன். நம்ம வீட்டு எலுமிச்சங்கல்ல தேன் கூடு கட்டியிருக்கிறத எல்லாரும் ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் ரெண்டு மூணு நாளாக தேன் எடுத்து கொடுங்கண்ணா தேன் எடுத்து கொடுங்கண்ணான்னு இந்த நேரம் கேட்டுட்டு இருந்தேன். அவரும் வேலை பிஸியெல்லாம் காலையில் எழுந்திரிச்சுனே ஓடிடுவாருங்க. இன்னைக்கு திடீர்னு ஆச்சரியமாக வந்து நான் தேன் எடுத்து கொடுக்குறேன்னாரு. ஆ ஆடி நோம்பி ஸ்பெஷலாக அண்ணா தேன் எடுக்க வந்துட்டாருன்ட்டு ஓகேண்ணா எடுக்கலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களெல்லாம் உள்ளே விட்டு கதவை சாத்திட்டு நாங்கள் தேன் எடுக்க போயிட்டோங்க. ஒன்றும் இல்லை, புகையை போட்டு நம்ம தேன் பூச்சி எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த தேனை எடுக்க போகிறோம். இது கொம்பு தேன் தான். கொம்பு வந்து சின்னதாக இருக்கனால தேன் கம்மியாக தான் இருக்கும். அடுக்கு தேனில் தான் அந்த அடையில் ஃபுல்லாக தேன் வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொம்பை சுற்றி மட்டும்தான் தேன் இருக்கும். அவர் வந்ததுமே புகை போடுறதுக்கு அந்த சத்தை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதில் பருத்தி வச்சு புகை போட ஆரம்பிச்சிட்டாரு. பூச்சியை வந்து அப்படியே நம்ம நெருப்பு பற்ற வச்சு கொன்று கூட இதை எடுக்கலாம். ஆனால் திரும்பவும் அதை தேன் கூடு கட்டுறதுக்கு சிரமமாயிரும். ஏன்னா பூச்சிகள் செத்து போச்சுன்னா மகரந்த சேர்க்கை நடக்காது. முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த மாதிரி புகை போட்டு அந்த பூச்சிகளை விரட்டி விட்டு தான் தேன் எடுப்பாங்களே தவிர பூச்சிகளை கொன்று யாரும் செய்ய மாட்டாங்க. புகையை போட்டு பூச்சிகளை விரட்டுறதுன்னா அவ்வளோ சுலபமான வேலை இல்லைங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு புகஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு பூச்சிகள் அங்கங்கே ஒன்று ரெண்டு பறந்துட்டுருக்கு. என்னன்னா அவர் விரட்டின உடனே அடையில இருந்த பூச்சியெல்லாம் சக் டக்குன்னு ஓடிடுச்சு. ஓடினதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே திரும்பவும் வந்து ஒட்டிக்கிச்சு. அதனால கஷ்டப்பட்டு அவர் ஊதி ஊதி நிறையா புகையாக வர வச்சு சரியான கஷ்டங்க. ஒரு வழியாக உள்ளேயே உட்காந்துருந்து எப்படியோ எல்லா பூச்சியும் விரட்டிட்டு அப்புறம் தேனை மட்டும் நமக்கு அழகாக கட் பண்ணி கொடுத்துட்டாரு. இதில் என்னன்னா அந்த ரம்பத்தை வச்சு அறுத்து விட்டு கொம்பை இழுத்தா கொம்பு தனியாக கழண்டு வர மாட்டேங்குது. இதுக்கு இடையில குகனும் சிவாத்மிகாவும் வேற ஜன்னலில் இருந்துக்கிட்டு அம்மா வாங்க வாங்கன்னு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் வீட்டுக்கு ஓட எங்கேயாவது ஜன்னலை நீக்கிட்டாங்கன்னா பூச்சி இது உள்ளே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்க, அந்த பயம் வேற. அதனால வீட்டுக்கு ஓட இந்த பக்கம் ஓடியார அந்த இதுன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் சுற்றிக்கிட்டே இருந்தேன். எப்படியும் இன்னைக்கு ஒரு தேன் பூச்சிட்டியாவது கடி வாங்க போறேன்னு நினச்சேன். நல்ல வேளை தப்பிச்சிட்டேங்க, எந்த பூச்சிக்கிட்டையும் கடி வாங்கலை. அந்த அண்ணாவுமே ரொம்பவே சேஃபாக தான் பண்ணார். அவரும் எந்த பூச்சிட்டையும் கடி வாங்கலை. கொஞ்சம் துண்டு போட்டுட்டாரு. இருந்தாலுமே இந்த பூச்சிகளும் அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இல்லை. புகை போட்டதுக்கு உடனே ப கொஞ்சம் நேரத்துலேயே எல்லாம் பறந்து போயிடுச்சு. நானும் விடலை, மறுபடியும் மறுபடியும் போய் அந்த கொள்ளு சத்தை வாழை சருவை அது இதுன்னு அள்ளி கொண்டாந்து கொடுத்து அந்த அண்ணாவை போட்டு புகையை ஊது ஊதுன்னு ஊதி எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க இதெல்லாம் களையிறதுக்கு. அவ்வளோ சீக்கிரம்லாம் அந்த புகைக்கு களையாது போல். யாராவது தேன் எடுத்த அனுபவம் இருக்குன்னா ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நாங்கள் இப்படி தான் எடுத்தோம், வேறு ஏதாவது ஈஸியாக எடுக்கிற மாதிரி டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் இது வந்து ஒரிஜினல் தேன் இல்லைங்களா? நம்மளோட தேன் அடை கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம லிப் பாம் கூட செய்யலாம். அந்த லிப் பாம்க்காக அந்த அடையையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நேச்சுரல் லிப் பாம் செஞ்சு வீடியோ போடுறேன்.
அண்ட் இந்த எலுமிச்சை மரத்தில் இன்றைக்கி நமக்கு தேன் மட்டும் கிடைக்கலங்க. இதுலேருந்து மொத்தமாக ஒரு முப்பத்தஞ்சு பழம் இந்த வாரம் மட்டுமே அவ்வளோ பழங்கள் பழுத்து விழுந்தது. சரி, நோம்பிக்கு நிறைய பேர் கோவிலுக்கு போகாங்கன்னு அம்மா கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்ட்டு அம்மா போயிட்டாங்க. வீட்டில் யாரும் இல்லை, நானும் குழந்தைங்களும் தான் இருந்தோம். அதனால அந்த பழத்தை கொடுத்துட்டு வரும்போது ஒரு பழம் ரெண்டு ரூபாயின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க போல். சரி, வர்ற விலைக்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. பெருசு சின்னது எல்லாம் கலந்து இருந்தது. அதனால அந்த விலைக்கே அம்மா கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இயற்கையோட அதிசயத்தை பாருங்களேன். இந்த மரம் வந்து நாங்கள் வேணும்னு வளர்க்கல, கன்று வாங்கி வச்சும் வளரல, அதுவா தப்பி முளைச்சிது. சரி, இதை பிடுங்கி எறிஞ்சிடலான்னு சொன்னப்போ அந்த வீட்டில் குடியிருந்தான்னா வேண்டாம் விட்டுருங்கன்னு சொன்னாங்க. அப்படியே வளர்ந்து வந்து இது எவ்வளோ பழங்கள் தருது. போன வருஷம் நல்லா ஊறுகாய் போடுற அளவுக்கு நிறைய பழங்கள் வந்தது. அது இல்லாமல் நிறைய பழங்கள் நிறைய பேருக்கு கொடுத்தோம். இந்த வருஷமும் நிறைய பேருக்கு பழங்கள் கொடுத்தது போக விற்கிறதுக்கு அளவுக்கு வந்துருச்சு. அதுலேருந்து நம்ம சூப்பராக தேன் கூடு த எடுத்தாச்சு. தேன் வந்து நான் சொன்ன மாதிரி கொம்பு தேனாக போச்சுங்களா. குட்டன் குட்டியூண்டு கொம்பில் கட்டி இருந்ததுனால கொஞ்சம் தான் தேன் இருந்தது, ஒரு ரெண்டு ஸ்பூன் தான் இருந்தது. அதை எடுத்த உடனேவே சிவாத்மிகாவும் குகனும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிற அளவுக்குலாம் தேன் இல்லைங்க. சரி, சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆ ஆனா எங்கேருந்து தேன் வரும், எல்லாம் தீந்து போச்சு. எடுத்த உடனே காலி பண்ணியாச்சுங்க. அப்புறம் என்னங்க, நான்வெஜ் வாங்கின்னு வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு புது ட்ரெஸ்லாம் போட்டு நாலு ஃபோட்டோவையும் எடுத்துகிட்டு நல்லா படுத்து தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இப்படி தான் இந்த வருஷம் ஆடி நோம்பி போச்சு. யூஸ்வலாக ஆடி நோம்பினா குலதெய்வம் கோவிலுக்கு இந்த மாதிரி போயிட்டு வருவோம், இல்லை ஊருக்குள்ளே இருக்க கோவில்களுக்கெல்லாம் போயிட்டு வருவோம். இந்த வருஷம் எதுவுமே இல்லை, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறது தான் நோம்பியாகவே மாறிடுச்சு. வீடு துடைக்கிறதே நோம்பி அன்னைக்கு தான் துடைச்சேன்னா பாருங்கள், அந்த அளவுக்கு எந்த வேலையுமே ஓடாமையே இருந்தது. எப்படியோ நோம்பி அப்போ நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. அவங்களோட ஆடி நோம்பி எப்படி பிஸியாக போச்சா இல்லை ரெஸ்ட்டில் போச்சான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி பொங்கல்லாம் எப்போவுமே லேடிஸ்க்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த ஜென்ஸ் எல்லாம் டிவி பார்த்துக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இந்த honey வேக்ஸை வச்சு லிப்பாம் செஞ்சு காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எல்லா குழந்தைகளும் கொஞ்சம் வளர்ந்து விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த லிப்பாம் வாங்கி கொடுங்க, லிப்ஸ்டிக் வாங்கி கொடுங்கன்னு ரொம்ப தொல்லை பண்ணும். அந்த மாதிரி மதர்ஸ் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். ஏன்னா எங்கள் வீட்லேயும் இதே பிரச்சனை தான் போயிட்டுருக்கு. நாங்கள் எதுவுமே வாங்கி கொடுக்கறதில்ல. அவளுக்காகவே இந்த honey வேக்ஸ் வந்து நான் செய்யலான் இருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் எப்படி செய்கிறதுன்னு. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.